இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தேர்தல் வியூக வகுப்பாளர்னு கருதப்பட்டவர் பிரசாந்த் கிஷோர். அவரோட ஜன் சுராஜ் கட்சி வந்து பீகார் எலெக்ஷன்ல ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல. அவரை தமிழ்நாட்டில் இருக்க சில கட்சிகள், குறிப்பா தமிழக வெற்றி கழகம்லாம் கன்சல்டன்டா வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? உங்க பார்வை என்ன?
கடந்த தேர்தலில் கூட திமுக அவங்கள தான் வச்சிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் பேரே கன்சல்டன்ட்னு சொல்லிட்டு அவ்வளவுதானே. அதை பார்த்து விவரம் சொல்லுவாரு. அது ஃபீல்டுக்குள்ள போறதுக்கு அவருக்கு அவருக்கு தெரியாது. அதனால அதை பற்றி ஒன்றும் இல்லை. அது யார் வேணாலும் வச்சுக்கணும்.
மக்கள் ஆதரவுக்கும் மக்கள் ஆதரவுக்கும் கன்சல்டன்சிக்கும் வித்தியாசம் இருக்குதா நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் ஒரு யோசனை சொல்ற ஆள் தானே. அவர் யோசனை அவர் ஊர்ல செல்லு இல்லை, அவ்வளவுதான். நம்ம என்ன சொல்ல முடியும்?
சார், இப்போ பீகார் தேர்தல் மூலமா தேர்தல் ஆணையம் தரம் தாழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸ்டாலின், தமிழக முதல்வர்.
உண்மையை யார் வேணாலும் சொல்லலாமே, தப்பு இல்லையா? நல்லது தானே.
சார், பாஜகவோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காங்க, அதாவது வாரிசு அரசியலை வேட்டடி இந்திய மக்கள். சார், நேற்று போட்டு தேசிய அளவு இன்னைக்கு வந்து அடுத்த வந்து உதயநிதி ஸ்டாலின் டாக் பண்ணி போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
ஓ, அது எல்லாருக்கும் போடுறதுக்கு நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு போடுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. போடுறதுக்கு முன்னால அவங்க அவங்கள யோசிக்கணும். அமித்ஷா என்ன இருக்கா இருக்காரு இப்போ, அவர் மகன் என்னவா இருந்தாரு, அதே போல நம்முடைய ராணுவ மந்திரி என்னவா இருக்காரு, அவர் மகன் என்னவா இருக்காரு. அதெல்லாம் இருநூத்தி எண்பத்தி ஏழு பேர் வாரிசு வச்சிருக்காங்க. இருநூத்தி எண்பத்தி ஏழு பேர் வாரிசு வச்சுக்கிட்டு ஒரு வாரிசு வச்சிருக்க கையை நீட்ட வேண்டிய அவசியம்.